அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரபலமானவர்களை நேரில் சந்திப்பதும் உதவி பெறுவதும் கடினமான காரியம் என்பதை நாம் அறிவோம். அப்படி உதவி செய்யக்கூடியவர்கள் நம்மை குறித்து அக்கறையுடையவர்களா என்று பார்த்தால் இல்லை என்பது நமக்கு புரியும். ஆனால் நமக்கு உதவி செய்வதற்காக நம்மை தேடி இந்த உலகில் வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து என்று பரிசுத்த வேதாகமம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வாழ்ந்தபோது மக்களை எப்படி அணுகினார்? அவரிடத்தில் மக்கள் பெற்ற நன்மைகள் என்ன? எப்படிப்பட்ட மக்கள் அவரை தேடி போனார்கள் என்பதையும், நமக்காக அவர் செய்து முடித்திருக்கும் முக்கியமான காரியம் என்ன என்பதையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் திரு சைமன் அவர்கள்.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் இதயபூர்வமான வணக்கத்தை மகிழ்ச்சியோடே தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து உங்களுக்கு சில காரியங்களை அறிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். Yaar Ivar என்கிற தலைப்பிலே ஒலிபரப்பாகிற இந்த நிகழ்ச்சியிலே இவர் யார் என்பது எல்லாருக்கும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இதை அறிந்து கொள்வதனாலே நல்ல பயன்கள் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் உண்டு என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் வேதத்தை அடிப்படையாக கொண்டு இவர் யார் என்கிற இந்த தலைப்பிலே இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் படித்திருக்கலாம், இல்லை என்றால் கேள்விப்பட்டிருக்கலாம். ஏதோ வகையிலே அவரை குறித்த ஒரு புரிதல், ஒரு அறிவு சிறிதளவாவது அதிகமாவது உங்களுக்கு இருக்கலாம் என்றே நாங்கள் நம்புகிறோம். இவரை குறித்து சொல்வதற்கு காலம் போதாது, எல்லாவற்றையும் சொல்லிவிடவும் முடியாது. அந்த அளவிற்கு பேர் உண்மைகள், இவருடைய ஆற்றலை குறித்த பல எடுத்துக்காட்டுகள், ஆதாரபூர்வமான உண்மைகள் நிறைந்திருக்கும் பொழுது ஒரு சிறிய பகுதியை உங்களுக்கு அளிப்பதிலே, உங்களிடத்திலே அதை தெரிவித்து பகிர்ந்து கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம். அது உங்களுக்கும் பெரும் பயனாக இருக்கும் என்றே நம்புகிறோம். மத்தேயு என்கிற எழுத்தாளர் தம்முடைய நற்செய்தி நூலிலே இவ்விதமாய் பதிவு செய்து வைத்திருப்பதை உங்களுக்கு காண்பிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு கலிலேயா கடல் அருகே வந்து ஒரு மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்தார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் அவர் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை, உல்லாசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. அன்றாட மக்களை தேடி சென்றார். பட்டணங்களுக்கு போனார், கிராமங்களுக்கு போனார், கடலோர பகுதிக்கு போனார், பாலைவன பகுதிக்கு போனார், மலை பகுதிக்கு போனார். ஆக ஒரு உல்லாசமான, ஒரு யாரும் நெருங்க முடியாத ஒரு வாழ்க்கையை வாழவில்லை. மக்களை சந்தித்தார், மக்களை போய் பார்த்து கொண்டே வந்தார். அப்படிப்பட்ட நிலையில் அவர் நிகழ்த்தின ஒரு விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். 30 அடுத்த வசனத்தில் படிக்கிறோம். அப்படி அவர் அந்த மலையின் மேல் ஏறி அங்கே உட்கார்ந்து இருக்கையிலே நடக்க இயலாதவர்கள், கண் பார்வையற்றோர், வாய் பேச இயலாதோர், உடல் ஊனமுற்றோர், இப்படிப்பட்ட அநேகரை திரளான மக்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்திலே வைத்தார்கள். பாருங்கள், இவர் அந்த நாட்களிலே சமூகத்திலே ஒரு முக்கியமான நபராக புகழ்பெற்று வழங்கக்கூடியவராக இருந்தார் என்பதை மறுப்பதற்கு முடியாது. ஆனால் அவரிடத்திலே கொண்டு வரப்பட்ட இந்த மக்களை பார்க்கும் பொழுது எவ்வளவு பாதிக்கப்பட்டவர்கள், உடல் அளவிலே இவர்கள் அதிகமான பாதிப்புக்கு உள்ளானவர்கள். வாய் பேச முடியாது, அவர்கள் கண்களாலே பார்க்க இயலாது, பார்வையற்றவர்கள், கேட்க இயலாது, தங்களாலே நடக்க இயலாது. இப்படிப்பட்ட மக்களை கொண்டு வந்து அவருடைய காலடியிலே மற்ற ஜனங்கள் வைத்தார்களாம். ஒரு சிலரை அவர்கள் கைத்தாங்கலாக நடத்தி கொண்டு வந்திருக்கலாம். ஒரு சில பேரை அவர்கள் தூக்கி சுமந்தான் கொண்டு வந்திருக்க வேண்டும். ஏன் இயேசுவிடத்திலே இப்படி அவர்கள் சிரமப்பட்டு இவ்வகையான மக்களெல்லாம், பாதிப்புக்குள்ளானவர்களை எல்லாம் ஏன் கொண்டு வர வேண்டும்? ஒரு சமூகத்திலே உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு மனிதரை பார்ப்பதற்கு மேன்மையாக கருதப்படுகிற மக்கள் போவார்கள். அப்படிப்பட்ட மக்களைத்தான் இவர்களும் வரவேற்பார்கள். அவர்கள் தான் இவர்களை சந்திக்க முடியும், இவர்களோடு நேரம் செலவு செய்ய முடியும். ஆனால் இயேசுவை பார்க்க வந்த இவர்களை பார்த்தால் எவ்வளவு வித்தியாசமான மக்கள். ஏன் வந்தார்கள்? காரணம் இல்லாமல் வரவில்லையே. அடுத்து படிக்கிறோம், அவர்களை அவர் சுஸ்தப்படுத்தினார். இப்படியாக பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரையுமே இவர் சுகப்படுத்தினார்.
வாய் பேச முடியாதவர்கள் பேசுகிறதையும், நடக்க இயலாதவர்கள் குணம் அடைகிறதையும், இவ்விதமாக குறை உள்ளவர்கள் நடக்க இயலாதவர்கள் நடக்கிறதையும், பார்க்க இயலாதவர்கள் பார்க்கிறதையும் மக்கள் கண்டு ஆச்சரியப்பட்டார்களாம். தேவனை அவர்கள் மகிமை உயர்த்தினார்கள். கொண்டு வந்து வைத்ததற்கு காரணம், இவராலே இந்த மக்களுடைய அல்லல்களை தீர்க்க முடியும், வேற ஒருவராலும் முடியாது, அவன் இவரால் முடியும் என்று நம்பினார்கள். ஆகவே நாங்கள் அறிமுகம் செய்கிற இந்த இயேசு அல்லல்களை போக்குகிற இயேசு. உடல் அளவிலே பல உபாதைகள், பல அல்லல்களை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். எல்லாரையுமே இவர் சுகப்படுத்தினார். தன்னிடத்திலே கொண்டு வரப்பட்ட, தன்னை நாடி வந்த அனைவருக்கும் அல்லல்களை நீக்கின இயேசு. ஆக இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிமுகம் செய்கிற இந்த இயேசு தன்னை நாடி வந்த மக்கள்களின் அல்லல்களை, உடல் உபாதைகளை நீக்கின இயேசு. அடுத்து பார்க்கிறோம், இயேசு தம்முடைய சீடர்களை அழைத்து, இந்த மக்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், ஜனங்கள் மீது மக்கள் மீது ஒரு பரிதாபம், நான் பரிதபிக்கிறேன், என் மனதிலே சங்கடப்படுகிறேன், இவர்கள் என்னிடத்தில் 3 நாள் தங்கி இருந்து சாப்பிட ஒன்றும் இல்லாது இருக்கிறார்கள். 3 நாட்கள் இந்த மலைப்பகுதியில, ஊருக்கு வெளியில, பாலைவனமான பகுதியில் இந்த மக்கள் இயேசுவோடு தங்கி இருக்கிறாங்க. அந்த மக்களை பார்த்து அவர் பரிதபித்து சீடரிடத்தில் சொல்லுகிறார், இந்த மக்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். 3 நாட்கள் இவர்கள் சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லை, இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனது இல்லை, வழியில் சோர்ந்து போவார்களே. அப்படியானால் மக்கள் மீது நாங்கள் அறிவிக்கிற இந்த இயேசு அக்கறை உள்ளவர். அல்லல்களை நீக்குகிற இயேசு, மக்கள் மீது அக்கறை கொண்ட இயேசு. பல அல்லல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற மக்களுக்கு இந்த இயேசு நல்ல ஒரு நம்பிக்கை நட்சத்திரம். அதுபோல அநேக மக்களுக்கு எங்கள் மீது அக்கறை கொள்ள யாருமே இல்லையே, எங்கள் மீது யாருக்கும் எந்த கரிசனையும் இல்லையே, நாங்கள் கேட்பாரற்று எங்களை விசாரிப்பதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கிறோமே என்று நினைக்கிறாங்களே, நாங்கள் அறிமுகம் செய்கிற இந்த இயேசு அக்கறை உள்ளவர், மக்கள் மீது அக்கறை உள்ளவர். நாம் பார்க்கும் பொழுது உலகத்திலே பெரிய மனிதர்களாக சமூகத்திலே அக்கறை கொண்டவர்களாக இருக்கிற பெரும்பான்மையானோர் தங்களுடைய பணத்திலும் பதவியிலும் தங்கள் புகழில் தான் அதிகமான கவனம் செலுத்தி அக்கறை செலுத்தி கொண்டிருப்பார்கள். மக்கள் மீது அக்கறை கொள்வது மிகவும் சொற்பம்தான். ஆனால் இவர் மக்கள் மீது அக்கறை கொண்டார். அந்த மக்கள் அவரும் கூட இருந்தாங்க. இயேசு அக்கறை கொண்டனாலே மக்களோடு மக்களா இருந்தார். ஒரு உயர் ஆளும் பதவியில் உள்ள அரசியல்ல ஆளும் பதவியிலே ஒரு உயர் பதவியில் இருக்கிற ஒருவரோ, இல்லை என்றால் பெரும் வசதி கொண்ட ஒரு பணக்கார ஒரு மனிதரோ, புகழ்மிக்க ஒருவரோ, பணம் இல்லாத ஒரு எளிமையான அந்த அளவிற்கு முன்னேற்றம் அடையாத சமூகத்தினாலே அதிகமாக மதிக்கப்படாத ஒருவரை போய் பார்த்தால் அது செய்தியாகிவிடும். அவரிடத்திலே பேசினால் அது ஒரு செய்தி. அவர் வீட்டிற்கு போனால் அதுவும் பெரிய ஒரு செய்தி. உயர்ந்த ஒரு மனிதர் இப்படிப்பட்ட ஒருவருடைய வீட்டிலே போய் அவரோடு உணவு அருந்தினால் அது ஒரு பெரிய செய்தி. ஆனால் இப்படி உயர்ந்த மனிதராக இருக்கிற ஒருவர் இந்த நிலையில் உள்ளவரை தன்னிடத்தில் அழைத்து அவரோடு தங்கி இருப்பதற்கு அனுமதி கொடுத்தால் அது மிகப்பெரிய செய்தியாகவும் அப்படியெல்லாம் நடப்பதாக நாம் இதுவரைக்கும் பெரிதாக கேள்விப்படலை. ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து அந்த மக்களை தன்னோடு வைத்துக் கொண்டார். அவர்கள் இவரோடு, இவர்கள் அவரோடு தங்கினார். எந்த அளவு கரிசனை! இப்ப இந்த மக்கள் பசியா இருக்கிறார்கள். அந்த பசியை உணர்ந்தார். அப்படியே அனுப்பிவிட்டால் போகிற வழியிலே சோர்ந்து போவார்களே. அக்கறை கொண்டவர். ஒருவேளை யாரும் என் மீது ஒரு அக்கறை வைக்கலையே, என் மேல யாருக்குமே கரிசனை இல்லையே, என்னை விசாரிப்பதற்கு, என்னை கேட்பதற்கு, நலனை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே என்று நீங்கள் மனதிலே வருத்தப்படுவீர்களானால், அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குமானால், ஒருவேளை மிக நெருக்கமானவர்கள் உங்களை விசாரிக்காமல் கூட இருக்கலாம், உங்கள் மீது அக்கறை இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்து எல்லார் மீதும் அக்கறை கொள்கிறவர். இவர் நாடி வந்தவர்கள் எல்லாருமே இவருடைய அடிமைகள், இவருடைய பக்தர்கள் என்று அல்ல. அவர் வந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பார்த்தோம். இவங்க எல்லார் மீதும் அவருக்கு கரிசனை உண்டு. சரி, கரிசனை கொண்ட இயேசு என்ன சார் பார்ப்போம். அப்பொழுது சொல்லுகிறார், இவர்கள் இப்படியே போனால், சாப்பிடாமல் போனால் வழியிலே சோர்வுற்று களைத்து போவார்கள் என்று சொன்ன பொழுது சீடர்கள் பதில் சொல்கிறார்கள், இவ்வளவு திரளான ஜனங்களுக்கு திருப்தி உண்டாகும்படி வேண்டிய அப்பங்கள் இந்த வனாந்தரத்தில் நமக்கு எப்படி அகப்படும்? ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. நாம் இருக்கிற இந்த நிலப்பரப்பு ஒரு பாலைவனமான நிலப்பரப்பு. இந்த மக்கள் எல்லாருக்கும் நிறைவாக உணவு கொடுக்க வேண்டுமானால் இங்க எப்படி கிடைக்கும்?
அவரிடத்திலே அவர்கள் தங்களுடைய இயலாமையை சொல்கிறார்கள். இன்றைக்கும் மனிதர்கள் தங்கள் இயலாமையை தான் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தங்களுடைய வாழ்க்கையில கூட இயலாமை, இந்த இடத்தில் எப்படி முடியும், என்னால் எப்படி முடியும், இவ்வளவு பெரிய பிரச்சனையை நான் எப்படி தீர்ப்பது, இது என்னால் சாத்தியமாகாது என்ற ஒரு மனப்பாங்கு இருக்குமானால், அந்த நிலையிலே இருந்து கொண்டிருப்பீர்களானால், சீடர்கள் அதைத்தான் சொன்னாங்க. அதிகமான மக்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர்னா பரவாயில்ல, அதிகமான மக்கள். ஒரு நகர்ப்புறமா இருந்தாலும் பரவாயில்லை, இது ஒரு பாலைவன பகுதி, ஆக நடக்காது, என்னுடைய வாழ்க்கையிலே இனிமேல் இது நடக்கவே நடக்காது, என்னுடைய சாவு வரைக்கும் இப்படித்தான் இருக்கும் என்ற ஒரு இயலாமையினாலே மனதிலே பாதிக்கப்பட்ட ஒரு அனுபவம் இருக்குமானால் தொடர்ந்து கவனியுங்கள். சீஷர்கள் சொன்னாங்க. அதற்கு இயேசு கேட்கிறாரு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? அந்த நாட்களிலே அப்பத்தை அந்த பகுதி வாழ் மக்கள் உணவாக அருந்துவார்கள். அப்போ கேட்கிறாரு சீடர்கள் பார்த்து, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? அதற்கு அவர்கள் பதில் கொடுத்தார்கள், 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் உண்டு. 7 அப்பங்கள் மட்டும் இருக்கிறது, ஒரு சில சின்ன மீன்கள் எங்கிட்ட இருக்குது, இதல்லாமல் வேற இல்லை. அப்பொழுது அவர் ஜனங்களை தரையில் பந்தி இருக்க கட்டளை விட்டார். மக்கள் எல்லாம் அந்த மலைப்பகுதியிலேயே தரையிலே நீங்கள் பந்தி இருக்க சொல்லுங்க, பந்தி அமர சொல்லுங்க கட்டளை கொடுத்தார். எல்லாரும் அமர்ந்தார்கள். அவர்கள் அந்த 7 அப்பங்களையும் அந்த சின்ன சிறு மீன்களையும் அவர் கையில கொடுக்கும் பொழுது அவர் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீடர்கள் கொடுத்தார். சீடர்கள் ஜனங்களுக்கு பரிமாறினார்கள். திரளான மக்கள் இருந்தது 7 அப்பங்கள் தான், ஒரு சில மீன்கள் தான். அதை அவர் ஸ்தோத்தரித்து அதை பிட்டு கொடுத்த பொழுது சீஷர்கள் வாங்கி அந்த மக்களுக்கு பரிமாறினார்கள். இங்க படிக்கிறோம், எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். திரளான மக்கள் எல்லாரும் சாப்பிட்டாங்க, எல்லாரும் திருப்தி அடைந்தார்கள். அது மட்டுமல்ல, மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தாங்க. சாப்பிட்டது போக 7 கூடைகள் நிரம்புற அளவிற்கு எஞ்சியவைகளை சேகரித்தார்கள். அப்படியானால் இந்த இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறவர், அல்லல்களை போக்குகிற இயேசு, அக்கறை கொண்ட இயேசு, அற்புதம் செய்கிற இயேசு. எத்தனை பேர் சாப்பிட்டாங்களா? பெண்களும் குழந்தைகளும் தவிர சாப்பிட்ட ஆண்கள் 4000 பேரா இருந்தாங்க. மிகப்பெரிய 4000 பேர் ஆண்கள் மட்டும். இன்னும் பெண்களும் குழந்தைகளும் கணக்கில் எடுத்துக்கொள்ளவே இல்லை. இவ்வளவு பெரிய மக்களுக்கு அற்புதம் நிகழ்த்தி உணவளித்த இயேசு கிறிஸ்து.
ஒருவேளை வாழ்க்கையிலே பல்வேறு குறைவினாலே அல்லல் பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு, என்னை விசாரிக்க ஒருவருமே இல்லை என்ற ஒரு தனிமையான ஒரு கைவிடப்பட்ட நிலைமையில் உள்ள மக்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்து அல்லல் போக்குகிற இயேசு கிறிஸ்து, இந்த இயேசு கிறிஸ்து அக்கறை உள்ள இயேசு கிறிஸ்து. எங்களால் எதுவுமே கூடாது, நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது, இந்த பிரச்சனை எங்களை விட்டு நீங்கவே நீங்காது என்ற நிலையில் உள்ளவர்களுக்கு இந்த இயேசு கிறிஸ்து அற்புதத்தை நிகழ்த்துகிற இயேசு கிறிஸ்து. இவரெல்லாம் கூடும். இப்போ உடல் அளவிலே அவர்களுக்கு ஒரு சுகம், அவர்களுடைய பிணியை நீக்கினார், குறைவை போக்கினார், பசியை போக்க உணவளித்தார். இதற்கு மேலாகவும் இயேசு கிறிஸ்து ஒன்றை செய்தார். அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு அறிவிக்கிறோம். வேற எவரும் செய்ய முடியாது. ஒருவேளை சில பேர் உடலில் உள்ள சில குறைவுகளை போக்கலாம், கரிசனை கொண்டு சில பேருக்கு பல உதவிகளை செய்யக்கூடும், செய்கிறார்கள், உண்மைதான். ஆனால் இதற்கும் தாண்டி எவரும் எதையும் செய்ய முடியாது. அதை இவர் மட்டுமே செய்தார். எப்படி இந்த மக்களுக்கு உணவளித்து அவர்களுக்கு உயிர் பிழைப்பதற்கு உதவினாரோ, அது உடலுக்கு. அந்த உணவை உண்டவர்கள் சில காலம் வாழ்ந்து மரித்தார்கள். அவர் உடலிலே நலம் பெற்றவர்கள், கண் பார்வை இல்லாதவர்கள் கண் பார்வை பெற்றார்கள், நடக்க முடியாதவர்கள் நடந்தார்கள். இப்படி உடலிலே நலம் பெற்றவர்கள் எல்லாம் சில காலம் நலத்தோடு வாழ்ந்தார்கள், பின்பு மரித்தார்கள். ஆனால் அதைவிட இயேசு கிறிஸ்து சிறப்பான ஒன்றை செய்து முடித்தார். யோவான் நற்செய்தி நூல் 6வது அதிகாரத்தில் 35ஆம் வசனத்திலே இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, வாழ்வளிக்கும் உணவு நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். 47ஆம் வசனம் சொல்கிறார், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஜீவ அப்பம் நானே, உயிருள்ள அப்பம் நான் தான். ஆக இயேசு கிறிஸ்து அற்புதமாக, மிக மிக அற்புதமாக செய்த என்னவென்று கேட்டால், தன்னில் விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு நித்தியமான வாழ்வை கொடுப்பதற்கு தன்னையே வாழ்வளிக்கும் உணவாக கொடுத்தார். இந்த உலக வாழ்க்கையெல்லாம் கொஞ்ச காலம்தான். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த வாழ்க்கையானது நிறையற்றது, நிரந்தரமற்றது, அது முடிந்து போகும். இதற்கு அப்புறமா வாழ்கிற வாழ்க்கை நிலையான வாழ்க்கை. ஒன்று பாவத்தின் விளைவாக நரக தண்டனை அல்லது பாவ மன்னிப்பின் பலனாக வருகிற பரலோக நித்திய பெருவாழ்க்கை.
இந்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் தான் வாழ்வளிக்கும் மெய்யான அப்பம், என்னில் விசுவாசமாய் இருக்கிறவருக்கு இந்த நித்தியமான பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும். அதை மனிதருக்கு கொடுப்பதற்காக அவர் மிகப்பெரிய கிரயத்தை செலுத்தினார், மிகப்பெரிய செயலை செய்து முடித்தார். என்னவென்று கேட்டால், மனுமக்களுடைய பாவங்களுக்காக அந்த பாவத்தினுடைய எல்லா விதமான தண்டனைகளையும் தனது பேரிலே அவர் ஏற்றுக்கொண்டார். சிலுவை மரத்திலே அந்த பாவங்களை போக்குவதற்காக தன்னை பலியாய் கொடுத்தார். இரத்தத்தை சிந்தி மரித்தவர், அடக்கம் பண்ணப்பட்டவர், மறுபடியும் உயிர்த்தெழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து அல்லல்களை நீக்குகிற இயேசு கிறிஸ்து, அக்கறை கொண்ட இயேசு கிறிஸ்து, அற்புதங்களை செய்கிற இயேசு கிறிஸ்து, நித்தியமான வாழ்வளிக்கிற இயேசு கிறிஸ்து. இதை இவரை தவிர வேற எவரும் செய்ய முடியாது. இதை யாருக்கு தருகிறார்? விசுவாசம் வைக்கிற எல்லாருக்கும் தருகிறார். நீங்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுடைய பின்னணி இதுவரைக்கும் இருந்த உங்களுடைய வாழ்வினுடைய நிலை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த இயேசு கிறிஸ்து நித்தியமான வாழ்வை தருகிறவர். அல்லல்களை போக்கி அக்கறை கொண்டு அற்புதங்களை செய்து நிலையான வாழ்வை இலவசமாய் கொடுக்கிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டுவது என்ன? இந்த இயேசு கிறிஸ்துவை மனதிலே உள்ளத்திலே நம்பி அவரை ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நித்திய ஜீவனை தந்து யாரும் செய்யக்கூடாத பெரிய செயலை செய்து ஒரு மிக பெரும் பாக்கியை தருகிறார். கேட்கிற நீங்கள் யாவரும் அதை புரிந்து கொண்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆமென்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீராட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோம். பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறோம். 2000 வருஷங்களுக்கு முன்பதாக இந்த பூமியில மனிதனாய் வந்த இயேசு கிறிஸ்து சரீரத்தில் உள்ள அல்லல்களை நீக்கினார். தன்னை நாடி வந்த மக்களுக்கு அல்லல்களை போக்கி அவர்கள் மீது அக்கறை காண்பித்து அற்புதங்கள் நிகழ்த்தி இவற்றின் வாயிலாக தானே நித்தியமான வாழ்வை தருகிறவர் என்பதை வெளிக்காட்டினார். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த புரிதலையும் இந்த நம்பிக்கையும் நீர் கொடுத்து அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்டு அவர் கொடுக்கிற பாவ மன்னிப்பையும் அவர் தருகிற நித்திய வாழ்வையும் விசுவாசித்து அதை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ உதவி செய்ய வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கை.
கைகளில் வரைந்திருக்கிறார். ஜாதி ஜனம் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். ஜாதிகளும் மறந்திட்டாலும் மறந்திடாதவர், ஜோதிகளின் பிதாவாம் இயேசுவானவர். சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் இயேசு உன்னை மறப்பதில்லை. சிலுவையில் ஜீவன் விடும் நேரத்திலும் வெறுக்கவில்லை. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தைகளை சொல்லி புண்படுத்துவார்கள். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழ்வதா சாவதா என்று நீ அழுது புலம்பிடுவாய். வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார். உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார்.
மிக சாதாரண மக்களும் இயேசு கிறிஸ்துவை சந்திக்க முடிந்தது என்றும், அவர் அவர்கள் மேல் அக்கறை கொண்டு அவர்களுடைய தேவைகளை சந்தித்தார் என்றும் கேட்டோம். யாராலும் செய்ய முடியாத உதவியாக நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் இரத்தம் சிந்தி மரித்து தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து மரணத்திற்கு பின் அவரோடு வாழும் ஸ்லாக்கியத்தை கொடுப்பார்.
உங்கள் மேல் அக்கறையுள்ள இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மரணத்திற்கு பிறகு அவரோடு வாழ விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
அடுத்த வாரமும் இதே நேரத்தில் மற்றுமொரு Yaar Ivar நிகழ்ச்சியை காண தவறாதீர்கள். இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.